Doctor plus நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு மிக முக்கியமான பிரச்சனை, அதாவது இந்தியாவில் பட்டி தொட்டி எல்லாமே வந்து அங்கங்கே இன்ஃபர்டிலிட்டி கிளினிக் நிறைய பார்க்குறோம். குழந்தையின்மை அப்படிங்கிறது முக்கியமான பிரச்சனையா இருக்கு. அதற்கான ஒரு எளிமையான தீர்வு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். குழந்தையின்மை அப்படிங்கிறது சமீப காலமா அதிகரிச்சுட்டே வந்து வருது. ஸோ அதற்கான காரணங்கள்னு பார்க்கும்போது ஒரு பெண்ணா இருந்தாங்கன்னா அவங்களுடைய கர்ப்பப்பையில உண்டாகக்கூடிய பாதிப்புகள், கருக்குழாயில உண்டாகக்கூடிய பாதிப்புகள், அந்த சினைப்பையில வந்து சினை முட்டை கரெக்டா வந்து வராம இருக்கிறதுனால, இதே மாதிரி ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியான பாதிப்புகளாலேயும் வந்து குழந்தையின்மை வந்து இருக்கு. ஆண்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கையில வந்து குறைபாடு இருக்குது, அதனுடைய அசைவுத்தன்மை, உருவ அமைப்புல வந்து பாதிப்பு இருக்கிறது. ஸோ இது இல்லாம எல்லாருக்கும் யூனிவர்சலா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா ஸ்ட்ரெஸ்னால வந்து எனக்கு குழந்தை இல்லை. வந்து நிறைய இன்னைக்கு வந்து ஐடி செக்டர்ல ஒர்க் பண்றவங்க பாத்தீங்கன்னா காலையில இருந்து நான் நைட்டு பத்து மணி வரைக்கும் ஒர்க் பண்றேன். ஸோ அதுக்கப்புறமா எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸோட லெவல் அதிகமா இருக்குது, இதனாலே வந்து எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்குறோம். இது இல்லாம இன்னும் சில நபர்கள் வந்து சொல்றது பாத்தீங்கன்னா, டாக்டர் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே நார்மலா இருக்கு டாக்டர். ஸோ எனக்கு கர்ப்பப்பை நார்மலா இருக்கு, என்னுடைய சினைப்பை கருக்குழாயெல்லாம் நார்மலா இருக்கு, ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே நார்மலா இருக்கு, ஆனாலும் ரெண்டு வருஷமா எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு மன அழுத்தம், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள், இதனால வந்து குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள் வந்து இருக்கு அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் காலகட்டத்துல கர்ப்பப்பையை டீடாக்ஸ் பண்ணக்கூடிய ஸ்ரீகேர் தைலம் இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு அந்த கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். நம்ம பழைய காலத்துல எல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ யாருக்காவது குழந்தை இல்லை அப்படின்னா அந்த ஏரியால இருக்கக்கூடிய வயதான பாட்டிகள் வந்து மலை வேம்பை எடுத்துட்டு வந்து ஒரு உலக்கை வந்து வச்சு நல்லா இடிச்சு அதை வந்து சாறு எடுத்து வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமே வந்து அவங்களுக்கு கருத்தரிக்கும். பட் இன்னைக்கு மலைவேம்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த மலைவேம்போட இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து இந்த ஸ்ரீகேர் தைலம் வந்து நம்ம எடுத்துக்கும் போது மாதவிடாய் தொடங்கிய அந்த முதல் இரண்டு மூன்று அந்த மூன்று நாட்கள்லையுமே வந்து காலையில வெறும் வயிற்றுல ஒரு பதினஞ்சு எம்எல் நீராகாரம் இல்லை மோரோட வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. இந்த தைலம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கர்ப்பப்பை வந்து அங்கங்க வந்து ப்ராப்பரா இல்லாம வந்து ஷெட் ஆயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பீரியட்ஸ் அப்பையும் அந்த எண்டோமெட்ரியம்ங்கிறது உதிர்ந்து வெளியே வர்றதுதான் பீரியட்ஸ். இது வந்து ஒரு சிலருக்கு ஸ்ட்ரெஸ்னாலேயோ இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லயோ திட்டு திட்ட அங்கங்க மட்டும் வந்திருக்கும். ஸோ கரு வந்து உருவாகி அந்த கரு குழாயிலிருந்து அது ஏழாவது நாள் நம்மளுடைய கர்ப்பப்பைக்குள்ள வந்து பொதியும் பொழுது அது ஒரு பெட்டு மாதிரி ஸ்மூத்தா ஈவனா வந்து இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து கரு வந்து தங்குறதுல நிறைய பாதிப்புகள் வந்திருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதவிடாய் காலகட்டத்துல அந்த கர்ப்பப்பையை வந்து கிளீன் பண்ணக்கூடிய ஸ்ரீகேர் தைலம் வந்து எடுத்துக்கிறது.
இதே மாதிரி கருமுட்டையும் வந்து எனக்கு சரியா வரல அப்படின்னு சொல்றவங்க, எனக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, பிசிஓடி மாதிரியான பிரச்சனை இருக்கு, இதனால வந்து எனக்கு கருத்தரிக்கலன்னு சொல்றவங்க இந்த மாதவிடாய் காலகட்டத்துல கல்யாண முருங்கையோட இலைச்சாறு, இந்த கல்யாண முருங்கையோட இலைச்சாறு ஒரு ஐம்பது எம்எல் நீராகாரத்தோட காலையில வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த கருமுட்டை ஆரோக்கியமா இருக்கும், கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த கல்யாண முருங்கைங்கிற ஒரு பேரே வந்து பாருங்களேன், நம்முடைய முன்னோர்கள் வந்து எதையுமே வந்து ஒரு காரணம் இல்லாம வந்து பண்ண மாட்டாங்க. கல்யாண பூசணி, கல்யாண முருங்கை, இதெல்லாம் என்னன்னா திருமணத்துக்கு அப்புறமா கண்டிப்பா இந்த மருந்துகள்லாம் இந்த மூலிகைகள்லாம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனாலதான் அதை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரிதான் கல்யாண பூசணி, திருமணத்துக்கு அப்புறமா உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிடும். ஹீட் ஆனதுனால உங்களுக்கு வந்து குழந்தை பேர் வந்து தள்ளி போகும். ஸோ இதுக்குதான் வந்து அந்த வெண்பூசணியை வந்து சொல்லியிருப்பாங்க. வெண்பூசணி சாறு வந்து எடுத்து குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த கருத்தரிக்கைக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து உண்டாகும். ஏன்னா நிறைய ஆண்களும் பெண்களும் சொல்றது வந்து உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கு டாக்டர். ஸோ எந்த டாக்டருமே வந்து இந்த ஹீட்னாலலாம் வந்து குழந்தை வந்து தள்ளி போகாதுன்னு சொல்றாங்க. ஆனா எங்க ரெண்டு பேருக்குமே அது உணர முடியுது. இன்னும் சொல்லப்போனா தாம்பத்தியத்துல இருந்த பிறகு இந்த ஹீட்டுங்கிறது இன்னும் அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கல்யாண பூசணி, அதாவது வெண்பூசணியோட சாறு வந்து காலையில வெறும் வயிற்றுல வந்து நம்ம குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அந்த ஹீட் எல்லாம் குறைய ஆரம்பிச்சு குழந்தை பேருங்கிறது ரொம்ப ஈஸியா வந்து அமையக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது இல்லாம ஆண்களுக்கு இந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து கம்மியா இருக்கு, அசைவுத்தன்மை கம்மியா இருக்கு, இல்ல அந்த உருவ அமைப்புல மாற்றம் வந்து இருக்கு அப்படின்னா காயக்கற்ப முறைகளை வந்து ஃபாலோ பண்றது அவசியம். காயக்கற்பம் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய உடம்புல வந்து செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு திறன், இதை வந்து குறைக்கக்கூடியதான் காயக்கற்பம். நம்மளுடைய உடலை வந்து வயதாகாம வர வைக்கக்கூடியதுதான் இந்த காயக்கற்பம். ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடியது காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். காலையில துருவன இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன் தேனோட மிக்ஸ் பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து எடுத்துக்கணும். மதிய உணவுல சுக்கு சுக்கு பொடியை வச்சுட்டு அது கூட ஒரு நல்ல நெய்யோ இல்லைன்னா வந்து நெய் சேர்த்து வந்து ஒரு கவலம் வந்து எடுத்துக்கிறது. நைட்ல ஒரு அரை டீஸ்பூன் கடுக்காய் தூள், அது கூட வந்து நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு விளக்கெண்ணெய் வந்து ஒரு பத்து சொட்டு வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே அந்த கஷாயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூணு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம உடம்புல நல்லா வந்து இந்த காயக்கற்ப முறைகள் வந்து செயல்பட ஆரம்பிக்கிறதுனால பயாலஜிக்கல் ஏஜுங்கிறது குறைய ஆரம்பிச்சு ஆரோக்கியமான விந்தணுக்களும் ஆரோக்கியமான கருமுட்டையும் உருவாகும். இதுவும் கருத்தரிக்கிறதுக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஸோ ஆண்களுக்கு இந்த விந்தணுக்கள்ல வந்து பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா நீங்க ஓரிதழ் தாமரை சூர்ணமோ இல்லை வந்து அமுக்ரா சூர்ணமோ வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு அந்த விந்தணுக்களை வந்து ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன், எட்டு மணி நேரம் உட்கார்ந்தபடியே நான் வேலை செய்யறேன் அப்படின்னா அதுவும் குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணமா இருக்கும். நீங்க ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் எழுந்து ஒரு சின்ன நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி தொடர்ந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யறதுனால வாதம் அப்படிங்கிறது உங்க உடம்புல வந்து தடைப்படும். முக்கியமா அபான வாயுன்னு சொல்லுவோம், அது தடைப்படுறதுனாலையும் குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். இதற்கு நீங்க அதாவது உடலை டீடாக்சிஃபிகேஷன் பண்ணக்கூடிய முறைகள், ஒரு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கழிவு நீக்க முறைகளை வந்து ஃபாலோ பண்ணலாம். இது நம்மளுடைய பாட்டிமார்கள் எல்லாம் சொன்னதுதான். ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இன்ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ்லாம் கிடையாது. ஸோ இதை நீங்க ஒவ்வொரு நாலு மாதத்துக்கு ஒரு முறையும் நீங்க வந்து கழிவு நீக்க சிகிச்சை முறைகளை வந்து நம்ம செய்யறது. ஸோ அதற்கு நிறைய மருந்துகள் இருக்கு. உடலோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. ஸோ அந்த கழிவு நீக்க சிகிச்சை முறைகளை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி இடுப்பு பகுதிகளுக்கு ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி ஆண் பெண் இருவருமே வந்து நீங்க யோக பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது வந்து புஜங்காசனம், சலபாசனம், சேதுபந்தாசனம், ஸோ இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகள், சூரிய நமஸ்கார பயிற்சிகள், இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு குழந்தை பேருங்கிறது ரொம்ப ஈஸியா வந்து அமையும். நிறைய பேர் இன்னைக்கும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயம், குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாருமே வந்து அந்த டாக்டர் பாரு இந்த டாக்டர் பாருன்னு சொல்லுவாங்க. அவங்கள நம்ம கேட்டு பார்த்தோம் அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டைமே ஸ்பெண்ட் பண்றது இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பெண்ணோட உடம்புல இந்த கருமுட்டை அப்படிங்கிறது வந்து வெளிவருதுன்னா பன்னிரெண்டு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளதான் அது கருத்தரிக்கிறதுக்கு உகந்ததா இருக்கணும். அந்த நாட்களுக்குள்ளே அந்த நேரத்துக்குள்ளே உங்களுக்கான தாம்பத்திய உறவு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கருத்தரிக்கிறது வந்து டிலே ஆகும். அது எப்படி நீங்க உணர முடியும் அப்படின்னா, ஸோ ஆண் பெண் இருவரும் சேர்ந்து உங்களுடைய இரவு உணவு வந்து எடுத்துக்கிறது, காலையில ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்றது. எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் பெண்ணுக்கு அந்த ஓவுலேஷன் நடக்கக்கூடிய சமயத்துல அந்த ஆணுக்கான ஒரு தேவை வந்து இருக்கும். அதை நீங்க தொடர்ந்து நீங்க வந்து ரெகுலரா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னா தான் உங்களால உணர முடியும். ஸோ இந்த ஒரு விஷயமே நிறைய பேருக்கு குறைபாடு இருக்கு. அதை கவனிக்காம நிறைய சமயங்கள்ல ஐவிஎஃப் வரைக்கும் வந்து போய் உடம்ப வந்து கஷ்டப்படுத்திக்கிறாங்க. நீங்க ரெகுலரா நைட்ல வந்து டின்னர்ஸ் வந்து சேர்ந்து எடுத்துக்கிறது, காலையில வந்து நடைப்பயிற்சி சேர்ந்து வந்து மேற்கொள்றது, இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணீங்கனாலே பெண்ணோட உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்களை ஆண்களால உணர முடியும். ஸோ இதுவும் கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவே அவசியமான ஒண்ணு. ஸோ கருத்தரிக்கிறது அப்படிங்கிறது இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்குன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீகேர் தைலம் வந்து டீடாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கருமுட்டை உருவாகுறதுல பாதிப்பு இருக்கு அப்படின்னா கல்யாண முருங்கையோட அந்த டீடாக்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இது கூட காயக்கற்ப விதிகளையும் வந்து ஃபாலோ பண்றது. காலையில் இஞ்சி கடம்புகள் சுக்கு, மாலையில் கடுக்காய். ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய குறைபாடுக்கு ஓரிதழ் தாமரை, அதே மாதிரி அமுக்கராச்சூர்ணம் வந்து பயன்படுத்துறது. இது கூட தொடர்ந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா எழுந்து ஒரு சின்ன நடைப்பயிற்சி மேற்கொள்றது. அதே மாதிரி டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ணி அபான வாயு வந்து சமனப்படுத்துறது. இது கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது. இந்த விஷயம் இருந்தாலே கண்டிப்பா குழந்தையின்மை அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா குழந்தையின்மை அப்படிங்கிறதுக்கு நிறைய சிகிச்சை முறைகளாலே பக்க விளைவுகள் உண்டாகுது. ஸோ குழந்தையின்மை பிரச்சனைனால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த பிரச்சனைனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த விஷயத்த வந்து சொல்லுங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.